கடந்த சில வாரங்களாகவே சோசியல் மீடியாக்கள்லையும் சரி, செய்தி சேனல்கள்லையும் சரி, தலைவரோட சம்பளம் பற்றிய விஷயங்கள் தான் ஓடிட்டுருக்கு. தலைவரோட சம்பளம் வந்து கூலி படத்துக்கு இரநூத்தி அறுபதுலேருந்து இரநூத்தி எண்பது கோடி ரூபாய் வரையும் சம்பளமாக பேசப்பட்டிருக்கு அப்படின்னு தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. அதன் மூலமாக ஆசியாவிலேயே அதிகமாக சம்பளம் வாங்குகிற நடிகராக தலைவர் Rajinikanth அவர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் வெளியிட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது தலைவரோட வேட்டையன் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அக்டோபரில். வேட்டையன் படம் வெளியாகி அந்த படமும் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும் பட்சத்தில் தலைவரோட சம்பளம் முந்நூறு கோடியை தாண்டும் அப்படின்னு இப்போ செய்திகள் எல்லாம் வெளியிட்டுருக்காங்க. ஏற்கனவே தலைவர் வந்து ஹாட்ரிக் ஆயிரம் கோடிக்கு தயாராகிட்டார். அதாவது வேட்டையன், அதன் பிறகு கூலி, அதுக்கப்புறமா ஜெயிலர் டூ அப்படின்னு மூன்று படங்கள், மூன்றுமே ஒரு மெகா பிளாக் பஸ்டர் படமாக அமையும். மூன்று படமுமே ஆயிரம் கோடி வசூல் பண்ணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கணிப்பும். ஸோ ஆயிரம் கோடி மூன்று படமும் வசூலாகும் போது தலைவரோட சம்பளம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத கெஸ் பண்ணி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.